சமீபத்துல நிறைய திரையில ரீலீஸ் ரெடி இருக்கு பனயப்பார்லாம் ரெடி பண்ணி வெச்சிருக்கோம் இதெல்லாம் சொல்ல தட் இஸ் சிஜி சிஜில இருந்தல இருந்து எல்லாம் மாடர்னா இன்னைக்கு என்னல்லாம் வேணுமோ அதுல டால்பி அட்மாஸ் அப்புறம் ஃபிலிம் வந்து இது வந்து பிக்சர் வந்து இன்னைக்கு அதெல்லாம் மறுபடியும் எல்லாமே எல்லா வருஷமே புது படத்துக்கு பண்ணுற மாதிரி எல்லாமே பண்ணி படையப்ப வச்சுருக்கு அது வந்து ப்ரொடியூசர் வந்து ரஜினி சார் தான் அவர் தான் டிசைட் பண்ணணும் எப்போ ரிலீஸ் பண்ணணும்னு ஏற்கனவே முத்து வந்து கவிதாலயா பண்ணிட்டாங்க அது ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு அது இருபத்தஞ்சாவது வருஷமும் நம்ம பண்ணாங்க இது படையப்பாவும் இருபத்தி ஆறு வருஷம் ஆயிடுச்சு முன்னூற்றி ஒம்பது ஏப்ரலில் வந்து இருபத்தி ஏழு வருஷம் ஆச்சு அது அதனால அது வரலாம் நிறைய படங்கள் வந்து ரீரிலீஸுக்கு கேட்குறாங்க என் படம் தெனாலி நான் என் சொந்த படம் அது கேட்குறாங்க மெகி தெனாலி பஞ்சதந்திரம் தசாவதாரம் கேட்குறாங்க ரீரிலீஸ் அதுக்கப்புறம் வில்லன் வரலாறு இந்த மாதிரி ஓடின படங்கள்லாம் இருக்குல்ல நட்புக்காக சரத்குமாரோட ஒரு பத்து படம் பண்ணியிருக்கோம் அந்த படம் நாட்டாமை பாட்டாளி சேரன் பாணின் இதெல்லாம் கூட ரீரிலீஸ் பண்ணலாம் ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு கேப் பார்க்கணும்னா அவரு பாபுஷா வந்து அவரு ஜுவல்லரி இது மட்டும் இல்லை துணிக்கு மட்டும் இல்லை பட்டு மட்டும் இல்லை அவங்க தேட்டர்ஸும் வச்சிருக்காங்க அவங்களுக்கு தெரியும் கரெக்டாக எப்போ ரீரிலீஸ் பண்ணோம் எது கேப் அந்த மாதிரி கேப்பில் பார்த்து பண்ணா ஓரளவுக்கு கலெக்ஷன் வரும் அது நம்பிக்கை இருக்கு சொந்த படம் தெனாலையும் நானும் ரெடி பண்ணிட்டு இருக்கேன் பண்ணி முடிச்சவொடனே ரிலீஸ் பண்ணுவோம் இன்னும் நிறைய படங்கள் இருக்கு ஒரு இருபத்தஞ்சு படம் மேலே இந்த என்னோட வெற்றி படங்கள் இருக்கு எல்லாமே ரீரிலீஸ் கேட்குறாங்க பட் எல்லாமே அடிட்டு மொத்தமாக கொண்டாந்து போட முடியாது ஏன்னா புது படங்கள் வர வேண்டியது இருக்குல்ல ரீரிலீஸ்ன்றது ஒரு ஒரு குறிப்பிட்ட ஆடியன்ஸ் தான் ரஜினி ஃபேன்ஸு அப்படின்னா ரஜினி படங்கள் விஜய் ஃபேன்ஸுனா விஜய் படங்கள் அஜித் ஃபேன்ஸு வந்து வெள்ளன் வரலாறுலாம் கண்டிப்பாக பார்ப்பாங்க ஸோ அந்த மாதிரி நிறைய படங்கள் இருக்குன்னா அது ஃபேன்ஸே இல்லாமல் பொதுவாக வந்து நாட்டாமை நட்புக்காவை எல்லாம் வந்து எல்லாருக்குமே பிடிக்கிற ஒரு படம் பட் அதெல்லாம் நிறைய டிவியில் பார்த்ததுனால ரீரிலீஸ் பண்ணும்போது தேட்டருக்கு வந்து கம்மியாக தான் வரும் நம்பர் ஆஃப் தேட்டர்ஸ் குறைச்சி நல்ல ஃபெசிலிட்டிஸோட தேட்டர் கொடுத்தா இப்போ கண்டிப்பாக பொழுதுபோக்காகவும் இருக்கும் டைமை பாஸ் ஆகும் அப்படின்றதுல வருவாங்க காமெடி பிக்சர்ஸுக்கெல்லாம் நிறைய பிஸ்ஸாலாம் எல்லாம் பண்ணலாம் ரிலீஸ் ஸோ இது மாதிரி ட்ரை பண்ணிட்டுருக்கோம் சரிங்களா ரஜினி சார் வந்து தொடர்ச்சியாக ஒர்க் பண்ணியிருந்தாலுமே ரவிக்குமார் சார் டைப் சோஷியல் மீடியாஸ்ல வந்து கமெண்ட் பண்ணிட்டு இப்போ வந்து கமல்ஹாசனும் ரஜினி சார்பில் ரஜ் பண்ண போறாரு அப்படின்ற அது வந்து கே எஸ் ரவிக்குமார் சார் பண்ணாதான் ஒரு ஃபுல்ஃபில்டா ஒரு பொட்டன்ஷியல் இது பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ஆடியன்ஸ் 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 வந்து நிறைய வந்து சொல்றதெல்லாம் போய் ரஜினி சாருக்கும் கமல் சாருக்கும் காதல விழுந்து அவங்க முடிவு எடுக்கிறது தவிர நான் முடிவு எடுக்கிற நிலைமையில இல்லை நான் இப்ப நிறைய படங்கள் நடிச்சுட்டு இருக்கேன் இப்போ ஜெயம் ரவி படம் அப்புறம் தனுஷ் படம் அப்புறம் அங்க டெபுட்டி சிஎம்ஆர் கரை தெலுங்குல பவன் கல்யாண் படம் அது இல்லாமல் இன்னும் நிறைய ஒரு அஞ்சாறு படம் நடிச்சிகிட்டு இருக்கேன் ப்ளஸ் டேரக்ஷனும் சில க பேசிகிட்டு இருக்கோம் நான் கொஞ்சம் ஓரளவுக்கு மார்க்கெட்டபுள் ஹீரோஸ் இருந்தால் தான் நான் பண்ண முடியும் நான் ஏன்னா என்னுடைய அசிஸ்ட் தான் என்னுடைய சொந்த படங்களே கூகுள் குட்டப்பா எல்லாம் வந்து என் அசிஸ்டன்ஸை வச்சு நான் டேரெக்ஷன் பண்ணேன் ஏன்னா நான் டேரெக்ட் பண்ணும்போது எல்லாமே வந்து டபுளாக டபுளும் ட்ரிபிளும் ஆகிடும் லாஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் என் அஸ்டன்ட்ஸ்னால் ஏன் இப்போ ஒரு என்னுடைய மேக்கப் மேன் இருக்காங்கன்னா அவன் மேக்கப் மேனோட நாலாவது அசிஸ்டண்ட்டை மேக்கப் மேனாக அவரு போட முடியும் நான் இவரை வச்சுக்கிட்டு அவன் அவனை போட்டேன்னா இவரை டிகிரேட் பண்ணுற மாதிரி ஆகிடும் இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையுமே இப்போ அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது நான் ஸோ அதனால் வந்து நான் கொஞ்சம் ஓரளவுக்கு மார்க்கெட்டபிள் ஹீரோஸ் இருந்தால் தான் நான் பண்ணுவேன் அப்படி இல்லைனா எதுக்கும் இருக்குது ப்ரொடக்ஷன் இருக்குது அப்புறம் ஆக்டிங் இருக்குது இதில் ஏன்னா சினிமாவில் தான் இருப்பேன் பாபு சாருக்கு வந்து ஜுவல்லரி இல்லாம சினிமா எனக்கு நான் இன்னொரு ஜுவல்லரி இது சாரி டெக்ஸ்டைல்ஸ் இல்லாம சினிமா வருது நான் வந்து சினிமா நான் டெக்ஸ்டைல்ஸ் பாபு சார் பாட்டு இவரு இவங்க எல்லாம் வந்து பாருங்க நிறைய பிசினஸ் இவங்களுக்கு இருக்கு என் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து அவங்க பைக் பிஸ்னஸ் இருக்குது கார்மெண்ட்ஸ் இருக்குது இப்போ இப்போ ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க இந்த மாதிரி நிறைய பிஸ்னஸ் இருக்குது அதை பார்த்துக்கிறதுக்கு ஆட்கள் இருக்குது அதுதான் ரொம்ப நம்பிக்கையான ஆட்களாக இருக்கணும் அதுவும் இவங்கெல்லாம் வந்து டீ ஹோட்டலர்ஸு எது எந்த பழக்கமும் இல்லை அதனால் இவங்களால் ஒழுங்காக வந்து எல்லாத்தையுமே பாதுகாக்க முடியும் நிர்மாணிக்க முடியும் அந்த மாதிரி ஆட்கள் வேணும் இருக்காங்க என்கிட்ட இருக்காங்க நிறைய அசிஸ்டன்ஸ் இருக்காங்க இல்லை ஃபேமிலிஸ் இருக்காங்க எதை பத்தி எந்த படத்தை பத்தி எந்த படத்துக்கு மிக்சட் ரவி வரல ரொம்ப கம்மி இப்பெல்லாம் மிக்சட் ரவிஸ் இல்லாமல் வர்ற படங்கள் வந்து ரொம்ப கம்மி காரணம் வந்து எந்த காலத்துலயுமே அந்த காலத்துல நாட்டாமே பிடிக்காதவங்களும் இருந்திருக்காங்க ஆனா அவங்க எல்லாம் பேசல பப்ளிக்ல இப்ப எல்லாரும் பேசறதுனால நமக்கு அப்படி தெரியுது ஆனா நீங்க இப்ப அவரு வந்து கூலி வந்து ரிலீஸ் பண்ணிருக்காரு என்ன மிக்சட் ஒரு இருக்குதுன்றது அவருக்கும் ஒத்துக்கிறாரு ஆனா கலெக்ஷன் எப்படி இருக்குன்னு கேளுங்க அவரு கலெக்ஷன் தானே மெயின் கலெக்ஷன் வந்தாவே அது வந்து பெரிய படம் இது ஸோ அது மாதிரி கலெக்ஷன் சூப்பராக இருக்கு முன்னதான் மிக்சட் ரவியூ இருந்தாலும் ரிவ்யூஸ் ஒரு பக்கம் இருக்க இருந்தாலும் அது கொஞ்சம் தான் பாதிக்கும் அதை மீறி ஜனங்கள் உள்ளே வந்துட்டாங்கன்னா மவுத் ஸ்டாக் வச்சு தான் ஒரு படம் வந்து பெரிய வெற்றி அடையிறதும் சுமாரான வெற்றி அடைகிறதும் தோல்வி அடைகிறது எல்லாமே காரணம் வந்து மக்களுடைய வாய்மொழி ரிவ்யூஸ் தான் நீங்கள் எவ்வளோ ரிவ்யூஸ் போட்டாலும் சூப்பராக இருக்குன்னெல்லாம் நிறைய படங்கள் நீங்களே பார்த்துருப்பீங்க இந்த படம் ரமாமா இருக்குது இது ஆஸ்கார் வின் ஒன்று அது ஒன்று தியேட்டருக்கு வந்தால் ரெண்டே நாளில் எடுத்துருவாங்க அது அவருக்கு தெரியும் நல்லா எவ்வளோ ஆடியன்ஸ் இருக்காங்க அப்படின்ட்டு ஸோ அது நம்ம கையில் இல்லை மக்களுக்கு வந்து எது பிடிக்குதுன்னு நமக்கு தெரியவே தெரியாது அந்த ஓரளவுக்கு தான் நம்ம கணிக்க முடியும் இப்போ நான் கூட படம் எடுக்கிறேன்னா அது மக்களுக்கு மக்கள் பாயிண்ட் ஆஃப் வியூ ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ தான் ஒரு கதையை செலக்ட் பண்ணுறோம் ஸ்கிரீன் ப்ளே பண்ணுறோம் டைலாக் எழுதுகிறோம் அப்புறமா ஷூட்டிங் பண்ணுறோம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணுறோம் பார்க்குறோம் நாலு ஒரு நாள் ஒரு தடவை நூறு தடவை பார்க்குறோம் நமக்கு இல்லாத ஒரு ஒரு அறிவு வந்து பொதுமக்களுக்கு இருக்கு அது ஏன்னா நம்ம நம்மளே இன்வால்வ் ஆனதுனால புரியுதுங்களா அது இன்வால்வ் ஆனதுனால அது பெருசாக நமக்கு அந்த குறைகள் தெரியாது அது பப்ளிக் கிட்ட வந்ததுக்கு தான் தெரியும் அதனால தான் இந்த டிஃப்ரென்ஸ் எல்லாம் இது திரைப்படம் வந்து அரசியல் எல்லாம் எனக்கு வந்து எனக்கு எனக்கு சம்பந்தம் கிடையாது எனக்கு அனுபவமும் கிடையாது பட் விஜய் வந்து பேசுறது வந்து தப்பா யாரும் எனக்கு எனக்கு படலை ஏன்னா அவர் வந்து நிஜமாவே நேரில் பாக்கும்போது விமானிங்கிறது வழக்கான எப்படி இருக்கீங்க சொல்லுவார் அதை வந்து இன்னைக்கு பப்ளிக்கில் சொல்லியிருக்காரு அப்படிதான் நான் பார்க்குறேன் அது அதுக்கு வேற மீனிங் எடுத்துட்டு வேற மாதிரி ஒரு குரூப் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அது வந்து அவங்களுக்கு நான் சொல்றேன் அதை விடுங்க மத்தபடி நாட்டுக்கு என்ன நல்லதோ அதை எப்படி பண்ணணுமோ அத பண்ணா ஓகே அது யாரா இருந்தாலும் சரி இல்லையா எனக்கு வந்து அவரு வந்து நான் என்ன நானே வந்து அதே ரெட் ஜாயின்ட்டு வந்து ரெண்டு படம் பண்ணிருக்கேன் ஆதவன் பண்ணிருக்கேன் இது மன்மத ரம்ப பண்ணிருக்கேன் அந்த தயத்துல எல்லாம் வந்து ஸ்டாலின் சார் வந்து டெபுட்டி சிஎம்ஆ இருந்தாரு அவர் வந்து படம் பார்ப்பாரு நான் நிறைய தடவை மீட் பண்ணியிருக்கேன் அவங்க வீட்டுக்கு நிறைய தடவை போயிருக்கேன் நானே வணக்கம் அங்குள்னு தான் சொல்லுவேன் ஆண்டி எப்படி இருக்கீங்கன்னு தான் சொல்லுவாங்க அவங்கள அது வந்து தப்பான வார்த்தையே கிடையாது அது வந்து தப்பான வார்த்தை கிடையாது அவரு வந்து கொஞ்சம் கமர்ஷியலைஸ் பண்ணி அது பேசிருக்கேன் அவங்களோட ஆடியன்ஸ் இருக்காங்க அங்கே ஃபுல்லாக ஜனங்கள் பூரா அவருடைய ஆடியன்ஸ் அவருடைய கூட்டம் அந்த கூட்டத்தை ஜாலி பண்றதுக்காக அப்படி பேசியிருக்கலாம் அப்படி பேசுனதா தான் நான் நினைக்கிறேன் அவர் வந்து தப்பா ஒருத்தருக்கு அது குறை சொல்ற வார்த்தையே கிடையாது இப்ப நான் இவரு தான் கூப்பிட்டு பாபு அங்கல் தான் கூப்பிடுவேன் அது என்ன தப்பு இருக்கு அதுல ஒண்ணும் தப்பு கிடையாது தமிழ்ல மாமான்னு கூப்பிட்டா வேணா ஒரு அப்படி அவரு கூப்பிடலையே